வணக்கம், வாங்க போகலாம் கொடிவேரி அணைக்கு. இது வந்து பெரியார் மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையங்கிற ஊர்லேருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. சத்தியமங்கலத்திலேருந்து ஏழு கிலோமீட்டருங்க. ஒரு நாள் பிக்னிக்கு மிகச்சிறந்த சுற்றுலா இடம். பாருங்க, போகிற வழியெல்லாம் அது மஞ்சள் காடுங்க. இது வாய்க்காலில் தண்ணி போகுது. போகிற வழியெல்லாம் வியூ சூப்பராக இருக்குங்க, பார்த்துக்கிட்டே போகலாம். கொடிவேரிங்கிறது மிக பழமையான அணைக்கட்டுன்னு வச்சுக்கோங்களேன். செமையாக இருக்கும். நாங்கள் போகிறப்ப தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. ஆனால் குளிக்கிறதுக்கு நல்லா இருந்ததுங்க. குளிக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருந்ததுங்க. பாருங்கள், தண்ணி தண்ணி நல்லா கொட்டுங்க. நல்லா தண்ணி நிறையா வரப்போ அணையில் நிறைஞ்சு வழியும். இது வந்து அந்த கல் இடுக்குகள்லேருந்து கொட்டுதுங்க. பார்க்கறக்கே நல்லா இருந்தது. இது வந்து ஃபுல் வியூங்க. கொடிவேரி அணைக்கட்டோட முழுமையாக பார்க்கும் தோற்றம். நிறையா தண்ணி வரப்ப இது எல்லாமே முழுகி போகுங்க. நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு போய் நல்லா காலையில் காலையில் நேரமே போயிடணுங்க. சாயந்தரம் வரைக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு செமையான இடம். நல்லா குளிச்சுட்டு குளிச்சுட்டு அங்கே மீன் விற்கிதுங்க. மீன் மீன் விற்கிது. அப்புறம் சாப்பாடு மீன் குழம்போட குறைஞ்ச விலை தான். நல்லா டேஸ்ட்டாக உடனே சுட சுட செஞ்சு வச்சுருக்காங்க. குளிச்சுட்டு குளிச்சுட்டு போய் சாப்பிட்டு வந்து மறுபடியும் குளிக்கலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு நாள் லீவுக்கே கூட்டிகிட்டு போகலாம். சண்டே போனால் சண்டே காலையில் போனால் ஈவினிங் வரக்கு செமையாக இருக்குங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னு வெளி இடத்த தேட வேணாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கம்மியான தண்ணி வரையிலே இது இது குழந்தைங்களுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் வழுக்கும், பார்த்து போகணும். லைட்டாக அந்த ஒரு வழுகலுங்கிற ஒரு இது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அணைக்கட்டு நல்லா நீளமாக நல்லா இருக்குதுங்க. மேலே அணைக்கட்டில் தண்ணி நிற்கிறது படகு சவாரி போகலாங்க. அப்புறம் நிறைய கடை இருக்குது. கம்மங்கூழ் கடை, மீன் கடை, மீன் சாப்பாடு, வேறு ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குதுங்க. மீன் குழம்போட சாப்பாடு ஐம்பது ரூபா தாங்க. இது வந்து தண்ணி நிறையா வரையில் எடுத்த வியூங்க. தண்ணி நிறையா அணை நிறைஞ்சு அப்படியே கொட்டுது பாருங்க. இது வந்து இப்போ நாங்கள் போனப்போ இவ்வளவுதான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவ்வளோதான் இருந்தது. அது முன்னாடி எடுத்த வியூங்க. பசங்களாம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க.
அப்புறம் ஏதோ போனால் ஒரு நாளைக்கு ட்ரெஸ்ஸு கொண்டு போயிடணுங்க. குளிச்சுட்டு மாற்றுறக்கு ட்ரெஸ்ஸு மட்டும் ஒரு செட்டு கொண்டு போனால் போதும். ம மற்ற எதுவுமே கொண்டு போகணுங்கிற அவசியமே இல்லைங்க. இங்கே வந்து திரைப்படங்கள்லாம் நிறைய எடுத்திருக்கிறாங்க. சினிமா படம் வந்து நிறையா படம் எடுத்திருக்காங்க. அதில்
சின்ன தம்பி, நாட்டாம, எங்க சின்னராஜா இன்னும் எடுக்காத படங்களே இல்லைங்க.
அணைக்கட்டில் வந்து நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாங்க. பாருங்க, குளிக்கிறதுக்கு எவ்வளோ செம்மையாக இருக்குது. ஒரு நாளுக்கு நல்லா சிறந்த சுற்றுலாத்தலங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே பார்க் இருக்குங்க, குழந்தைங்களுக்கு விளையாடுற.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி.